ஜாதிவாரி கணக்கெடுப்பு இந்தியா முழுவதும் எடுப்பதற்காக மத்திய அரசு பாஜக முடிவெடுத்திருக்கிறது. எல்லாருமே அரசியல்வாதிகள் பூரா பார்த்தீங்கன்னா ஜாதியற்ற சமுதாயம் அமைக்கணுங்கிறான். ஆனால் இவர்களே ஜாதியை தூண்டி விடுகிறார்கள். மக்கள் மத்தியில் ஜாதியை வச்சு பிரிக்கிறாங்க. முதன் முதலில் இது கொடி தூக்குறவன் தமிழ்நாட்டில் இருந்தவன் தான். ஜாதி பேரை சொல்லி கட்சி நடத்துகிறவன்லாம் மற்ற மக்கள்லாம் உங்களுக்கு மனுஷங்களை தெரியல. அவனுக்கும் ஒரு குடும்பம் இருக்கும், அவனுக்கும் ஒரு வாழ்க்கைன்னு இருக்குது. எவனுக்கு எவனாச்சும் யோசிச்சிங்களா? ஜாதி வாரியில் கணக்கு எடுக்கிறதுக்கு அவசியம் என்ன? அதாவது அரசியல் சட்டத்திலே இந்தந்த மூன்றாம் தர அரசியல்வாதிகளுக்கு தான் சொல்கிறேன், அரசியல் சட்டத்தில் போய் படித்து பாரு. ஜாதி வாரி கணக்கெடுப்புக்கு ஜாதி வாரி இடஒதுக்கீடுக்கு வழியே கிடையாது. பிற்படுத்தப்பட்டோர், பிசி, எம்பிசி, அதுக்கடுத்தது எஸ்சி, எஸ்டி அப்படி தான் இருக்குது. ஒவ்வொரு ஜாதிக்கும் தனி இடஒதுக்கீடு கொடுத்தா நாட்டில் குறைந்த எண்ணிக்கையில் ஜாதி கொண்டவன்கிட்ட பிறந்தவன்லாம் என்ன பண்ணுவான் யோசிச்சிங்களா? கொஞ்சம் கொஞ்சம் மனசாட்சிங்கிறது இருக்கா? பாவம், ஒரு மைனாரிட்டி ஜாதியை சார்ந்தவனாக இருப்பான். எல்லாம் அதிக எண்ணிக்கை கொண்ட ஜாதியில் இருக்கிறவங்கெல்லாம் இடஒதுக்கீடை வாங்கிட்டு போனால் மற்றவர்கள் எப்படி வாழ்வது? அதனால தான் அம்பேத்கர் எழுதும்போதே ஜாதி வாரியாக ஒதுக்கீடு இருக்கணும்னு எழுதலை. பேக்வேர்டு மோஸ்ட் இது backward schedule caste schedule tribe அப்படி தான் எழுதுனாங்க. அப்படி தான் நாட்டுக்கு வேணும். இதை முத முதல்ல இங்கே இந்த இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல்வாதி தான் கற்றுக்குவோம். எதுக்கு? ஓட்டுக்கு. மக்களை ஜாதி ரீதியாக பிரித்து ஒருத்தனோட ஒருத்தனை அடிக்க அடிச்சுக்கிற வச்சு அதில் குளிர் காஞ்சிக்கிட்டு ஓட்டை வாங்கணுங்கிற ஒரு மூன்றாம் தர அரசியல்வாதிகள் இங்கே இருக்கிறான். அவங்க சொல்லும்போது stalin முடியாதுன்னாரு, இப்போ இப்போ எடுக்க முடியாதுன்னாரு. இப்போ பார்த்தீங்கன்னா போட்டி போட்டுக்கிட்டு மத்திய அரசாங்கம், மோடி அரசாங்கமே எடுக்க சொல்லிட்டாங்க. அப்போ எங்கே போய் சொல்கிறது? அதனால் இப்போ stalin என்ன பண்ணுறாரு, அவங்க எடுக்க சொன்னோன்னே எங்கள் முயற்சிக்கு கிடைத்த வெற்றின்னு வெக்கம் கூட கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாமல் அவர் எடுக்க மாட்டேன்னாரு. ஆனால் இதில் அவர் எடுக்க மாட்டேன்னு சொன்னதை வரவேற்கிறோம். அதனால் நான் சொல்கிறேன், நம்ம நம்ம இதில் பார்த்தீங்கன்னா ஜாதி கணக்கெடுப்பு எடுக்கிறது தப்பு இல்லை. ஆனால் அந்த கணக்கெடுப்பை வச்சுக்கிட்டு இடஒதுக்கீடு இப்படி கொண்டு வந்தாங்கன்னா அதிக எண்ணிக்கை, பெரும்பாலான எண்ணிக்கை கொண்ட ஜாதி உங்களுக்கு தான் எல்லா இடஒதுக்கீடும் கிடைக்கும். குறைந்த எண்ணிக்கை கொண்ட ஜாதியில் பிறந்தவன்லாம் என்ன பண்ணுவான்? ஸ்கூலில் சேர முடியாது, காலேஜில் சேர முடியாது, ஒரு ந அரசு இதுங்களில் சேர முடியாது. அப்போ அவர்களுடைய முன்னேற்றத்துக்கு யாருங்கிறத அரசியல்வாதி யோசிச்சானா தான் ஓட்டு வாங்கி தான் நாட்டை கொள்ளையடிக்கணும். பொதுநலம் அப்படிங்கிறது அரசியல்வாதிக்கு வேணும். எல்லா மக்களையும் சமமாக பாதிக்கிறவர்கள் தான் இந்த நாட்டுக்கு தேவை.
மத்திய பாஜக அரசும் இதை வந்து ஒரு அரசியலாக்கி ஓட்டு வாங்குறதுக்காக இந்த ஜாதி வாரி கணக்கெடுக்க எடுக்க சொன்னது வந்து மிகவும் கண்டனத்துக்குரியது. நீங்களே ஜாதியை பிரித்து மக்களை பிரிப்பதை நாங்கள் கடுமையாக இருக்கிறோம், எதிர்க்கிறோம். நாங்கள் எல்லா தரப்பட்ட ஜாதி மக்களையும் ஒன்றாக பார்க்க விரும்புகிறோம். எல்லோரும் இந்த நாட்டில் வாழணும். எல்லோருக்கும் வயிறுன்னு ஒன்று இருக்குது, எல்லோருக்கும் வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குது. மற்றவங்க இதை கெடுக்காதீங்க, அவனுக்கு கிடைக்கிற வேலையை கெடுக்காதீங்க. ஜாதியின் அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுத்தால் மற்றவர்கள் பாதிக்கப்படுவார்கள் என்பது எங்களுடைய ஆணித்தரமான நம்பிக்கை. இதை ஜாதி வாரி கணக்கெடுப்பை நாங்கள் எதிர்க்கவில்லை. ஆனால் கணக்கெடுப்பை எடுத்துவிட்டு அதன் அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுத்தால் அதை வன்மையாக கண்டிக்கிறோம். அடுத்தது, மே தினத்தன்னைக்கு stalin வாழ்த்து சொல்லியிருக்காரு. அது நேற்றே பேசியிருக்கணும். நேற்று நேரமின்மை காரணத்தால் நான் பேச முடியலை. இன்னைக்கு பேச வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கு. மே தினம் எல்லாரும் தொழிலாளர்கள் தினம். தொழிலாளர்கள் உழைப்புக்கு வந்து உரிய இது கிடைக்கணும், மரியாதை கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக உலகமெங்கும் மே தினத்தை கொண்டாடுறாங்க. தமிழ்நாட்டில் பெரிய சிறப்பு என்னென்னா அதை விடுமுறையாக விட்டாங்க, தொழிலாளர் தினம் அப்படின்னு. அப்போ அதை விட்டுருக்காங்கன்னா stalin என்ன பண்ணுறாரு? பேசாமல் இருக்க வேண்டியது தானே. மே தினத்திற்கு தொழிலாளர்களுக்கு எனது வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தா முடிஞ்சு போச்சு முதலமைச்சரை. ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா, திராவிடர்கள்னாலே தொழிலாளர்கள்னு அர்த்தமா?
திராவிடர்கள் என்றாலே தொழிலாளர் தான் தொழிலாளர்கள் தான் என்று தந்தை பெரியார் அவர்கள் பெருமையோடு குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார்கள்.
அப்போ இவர் தொழிலாளரா? இவர் பையன் தொழிலாளியா? தொழிலாளிகள் வயிற்றெல்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, நீங்களாம் தொழிலாளியா? திராவிடர்கள் தானே நீங்கள். திராவிடர்கள் என்றால் தொழிலாளிகள் என்று அர்த்தம் அப்படிங்கிறது என்னத்தை சொல்கிறது? என்னென்னு கேட்டிங்கன்னா, stalin நீங்கள் தொழிலாளர்கள் நன்மைக்காக இருக்கீங்கிறது பேசுகிறதுக்கு உங்களுக்கு அருகதையே இல்லை. தொழிலாளர்கள் வயிற்றில் அடித்தவங்க உங்கள் அப்பா. உங்கள் அப்பா பின்னி மில்ஸ் அப்படிங்கிறதுலெல்லாம் எத்தனை தொழிலாளர்கள் வயிற்றில் அடித்தாருன்னு சொல்லி அந்த பின்னி ஊழிய கம்பெனியில் வேலை பார்த்த ஊழியர்களுக்கு நன்றாக தெரியும். நீங்கள் வந்துக்கிட்டு தொழிலாளர்களின் இது திராவிடர்கள் என்றால் தொழிலாளர்கள் அர்த்தம்னு சொல்கிறீங்களே, நீங்கள் எத்தனை தொழிலாளர்கள் வயிற்றில் அடிச்சிருக்கீங்க? போக்குவரத்து தொழிலாளர்கள் இன்னும் பென்ஷன் கிடைக்கலன்னு போராடிக்கிட்டு இருக்காங்க. வெக்கம் இல்லாமல் நாங்கள் திராவிடர்கள் அவர்களுடைய குறையை தீர்ப்பதற்கு உங்களுக்கு வக்கு கிடையாது. கேட்டால் திராவிடர்கள் என்றால் தொழிலாளர்கள்னு சொல்கிறீங்களே, கொஞ்சமாச்சும் உங்களுக்கு அருகதை இருக்கா அவர்களை பற்றி பேச? அரசு பணியில் பாவம் ப பணி எப்படா அரசு பணிக்கு சேருவாங்கன்னு காத்துக்கிட்டு இருக்கான். அவனை பூரா கான்ட்ராக்ட் முறையில் வந்து நான் அப்பாயின்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி இனிமேல் அரசு பணியில் தொழிலாளர்கள் சேரும் இதையே வந்து கதவை மூடிட்டீங்களே, வாய்ப்பையே கதவை மூடிட்டீங்களே. நீங்கள் வந்து திராவிடர்கள் என்றால் தொழிலாளர்கள் என்று சொல்வதற்கு உங்களுக்கு அருகதை இருக்கிறதா? அவன் அவன் போராடிக்கிட்டு இருக்கானே பழைய பென்ஷன் பழைய பென்ஷன்னு. எதற்காக உங்களுடைய அரசு தேர்தல் வாக்குறுதியில் தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு பழைய பென்ஷன் கொடுப்பேன்னு சொல்லி வாக்குறுதியை எப்படி கொடுத்தீங்க?
அதெல்லாம் பார்த்து தானே கொடுக்கணும். ஆட்சிக்கு வந்தால் இதையெல்லாம் செய்வதற்கு நம்முடைய தமிழ்நாட்டு பொருளாதாரம் அனுமதிக்குமா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து தானே ஒரு வாக்குறுதியை கொடுக்கணும். மூச்சுக்கு மூச்சு நூறு சதவீத வாக்குறுதியை இப்போ செய்து விட்டோம் செய்து விட்டோம்னு சொல்கிற நீங்கள், அவன் பாவம் அரசு ஊழியனுக்கு ஆசை காட்டி பழைய பென்ஷனை கொடுப்பேன்ட்டு இன்றைக்கி அவன் போராடி நடு தெருவில் நின்றுக்கிட்டு இருக்கான். வெக்கம் இல்லாமல் திராவிடர்கள் என்றால் தொழிலாளர்கள்னு சொல்கிறீங்களே, அதனால் தொழிலாளர்களை பற்றி திராவிடர்களுக்கு திராவிடர்களுக்கு குறிப்பாக உங்களுக்கு எந்தவித தகுதியும் இல்லை.